திருச்சிற்றம்பலம். திருவாசகம். தேவர்க்கோ அறியாத தேவதேவன் செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாது ஆளும் பாகத்து எந்தை யாவர் கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. பாடலுடைய விளக்கம்: தேவர்க்கு தலைவனாகிய இந்திரனும் அறிய முடியாத மகாதேவன். வளமையான உலகங்களை படைத்தும் அவற்றை காத்தும் அழிக்கின்ற மற்றையோராகிய மும்மூர்த்திகளுக்கும் தலைவனாய் நின்ற தனக்கு மேலான எவரொருவரும் இல்லாத முன்னவன், அட்டமூர்த்தியாய் விளங்குபவன், எல்லாருக்கும் மூத்தவன், உமையம்மையால் ஆளப்படுகின்ற பாகத்தை உடைய எம்முடைய தந்தை மற்ற யாவருக்கும் தலைவன், என்னையும் தானே வந்து ஆண்டு கொண்டான். எனவே இனிமேல் நாம் வேறு எவருக்கும் குடிமையல்லோம், எதற்காகவும் பயப்பட மாட்டோம். அந்த பெருமானின் அடியவருக்கு அடியவருடன் கூடிவிட்டோம். மேலும் மேலும் பேரானந்த பெருங்கடலில் மூழ்கி கூத்தாடி கூத்தாடி களிப்படைவோம். திருச்சிற்றம்பலம்.